எங்கேஜை பற்றி ஏன் இஸ்லாம் எவ்வளவு வலியுறுத்துது இஸ்லாம் மட்டும் இல்லை உலகத்தில் எல்லா எல்லா சமூகமும் சரி அல்லது எல்லா மனித இனமும் சரி மிகவும் குறிப்பாக கவனிக்கக்கூடிய பருவங்கிறது இந்த வாலிபா பருவம் தான் எல்லா சமூகமும் சரி ஏன்னா அல்லா குரானில் சொல்லும்போது கூட மனிதனை அல்லா படைக்கிறான் பலகீன பலகீனமான ஒரு நிலையிலிருந்து ஒரு மனிதன் வருகிறான் அந்த பலகீனமான நிலைக்கு அப்புறம் பூவா உறுதியான ஒரு பருவத்திற்கு அல்லா கொண்டு வர்றா அதுக்கப்புறம் அந்த கூவத்தான் அந்த பருவத்துக்கு அப்புறம் மறுபடியும் பலகீனமான ஒரு பருவத்துக்கு இவன் கொண்டு போகிறான் நிறைகள் வருது அப்படின்னு குரான் சொல்லுது அதாவது குழந்தை பருவங்கிறது ஒரு பலகீனமான பருவம் அதாவது அவனால் எதையுமே செய்ய முடியாத இன்னொருத்தருடைய உதவியோடு தான் அவன் செய்ய முடியுங்கிற ஒரு பருவம் குழந்தை பருவம் அந்த பருவத்திலிருந்து அவன் மீண்டு எல்லாத்தையும் தன்னுடைய இருந்தோ தன்னை சார்ந்து வாழக்கூடிய மக்கள்ட்டிருந்தோ கற்றுக்கிட்டு ஒரு பலகீன பலமுள்ள ஒரு பருவத்துக்கு வருவான் அவனால் எல்லாத்தையும் செய்ய முடியும் அவனால் எதையுமே யோசிக்க முடியும் சிந்திக்க முடியும் அவன் என்ன நினைக்கிறானோ அதை நோக்கி அவனால் நகர முடியும் அந்த பருவத்துக்கு அப்புறம் அவன் அதை முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவன் பலகீனமான ஒரு முதுமையுடைய பருவத்துக்கு போயிடறான் அதுக்கப்புறம் நிறைகள் வருது அவன் வயதாகிடறான் பருவம் மரணம் ஆயிடறான் இந்த மூன்று பருவம்தான் குழந்தை பருவம் வாலிப பருவம் முதுமை பருவம் இந்த ரெண்டு பருவத்திலையும் குழந்தை பருவத்திலையும் முதுமை பருவத்திலையும் பலகீனமான மனிதன் அவனால் எதையும் செய்ய முடியாது அவருடைய துணையோட தான் செய்ய முடியும் ஆனால் இந்த வாலிப பருவத்தை தான் கூவத் அப்படின்னு குரான் சொல்லுது பலம் உள்ள பருவம் இந்த பருவத்தில் தான் அவன் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும் செய்ய முடியும் அவனால் இயற்கையாகவே எல்லாத்தையும் நோக்கி நகர முடியும் அவன் இலக்கிய நோக்கி லட்சியத்தை நோக்கி அவனுடைய குறிக்கோளை நோக்கி அவன் எதிர்காலத்தை எப்படி அமைக்கணுங்கிறத நோக்கி அவனால் நகர முடியக்கூடிய பருவம் இந்த வாலிப பருவம்தான் தான் அதனால் தான் சுலாஹ் இஸ்லாம் சொன்னாங்க ஐந்துக்கு முன்னால் ஐந்தை தேடிக்கொள்ளுங்கள் நான் அஞ்சு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு விஷயத்தை நீங்கள் வச்சுக்கோங்க அதில் முதல் அல்லாவுடைய தூசல் இஸ்லாம் சொன்னது உன் வயோதிகம் முன்னை வந்தடைவதற்கு முன்னால் வாலிபத்தை தேடிக்கொள் நான் ஏன்னா இந்த வாலிபம் தான் உன் உன்னால் இந்த உலகத்தை நோக்கியும் மறுமைக்காக நீ வைக்கக்கூடிய இலக்கை நோக்கியும் நகர்வதற்கு உள்ள பருவம் அதனால தான் இஸ்லாமும் சரி மற்ற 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 சமூகமும் சரி இந்த வாலிப பருவத்தை வந்து மிக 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 நேர்த்தியாக சரியான முறையில் வழிகாட்டணும்னு நினைக்கிது விவேகானந்தர் ஒருத்தருக்காரில் அவர் கூட சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நூறு வாலிபர்களை நடத்துல கொடுங்க இந்தியாவை நான் இந்திய இந்தியாவை நான் ஒரு உய உயர்ந்த நாடாக்கி காட்டுறேன்னு சொல்லி அது அந்த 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 பருவத்துடைய சக்தியும் அந்த பருவம் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒன்று சேரும் போது இருக்கக்கூடிய சக்தியும் மிக பலமானது அதனால தான் இஸ்லாமும் சரி மற்ற மற்ற சமூகமும் சரி இந்த பருவத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்